Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதிங்க. இந்த பஞ்சமி திதியும் மதியம் மூணு மூணு மணிக்கு தான் தொடங்கி மறுநாள் திங்கட்கிழமை ரெண்டு நாலு வரைக்குமே திதி நேரம் இருக்குங்க. இந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து வராகி அன்னை வழிபாடு மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வராகி அன்னை வழிபாடு மாலை நேரத்தில் செய்கிறோம் அப்படின்னா குறைந்தது ஒன்பது அப்படி இல்லைன்னா பத்து மணிக்குள்ளே வீட்டில் வழிபாடு செஞ்சிடணுங்க. அதுக்கு மேலே வராகி அன்னை வழிபாடு வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வராகி உபாசகர் எனக்கு சொன்ன விஷயம். அப்படி இல்லை ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் திங்கக்கிழமை கூட செஞ்சுக்கலாங்க. திங்கக்கிழமை வந்து ரெண்டு நாலு வரைக்கும், மதியம் ரெண்டு நாலு வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குது. இந்த நேரத்தில் செய்யலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லை நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், பஞ்சமி திதி நேரம் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். எதுவுமே வந்து கட்டாயம்லாம் கிடையாதுங்க. இப்போ வராகி அன்னைக்கு பஞ்சமி திதி அப்படின்னா அஞ்சு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் போட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. வீட்டில் சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு தரமோ, அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் மாதத்துக்கு ஒரு தரமாவது சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணணும். தினமுமே நெய்வேத்தியம் வைக்கணும். ஃபோட்டோக்கும் சிலைக்கும் அப்படின்னா ஒரு வித்தியாசம் அப்படின்னா, ஃபோட்டோவோட சிலைக்கு வந்து உயிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலையை வீட்டில் கொண்டு வந்து வச்சு அபிஷேகம் பண்ணி அவங்களுக்குரிய மந்திரங்களை தினமுமே நம்ம சொல்லிக்கிட்டு வர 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 அந்த சிலைக்கு உயிர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிருள்ள ஒரு சிலையை நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இப்போ நமக்கு பசிக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் பசிக்கும். அதுக்காக பெருசாக ஏதாவது வைக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. இப்போ கல்கண்டு ஒரு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஒரு நாலு கல்கண்டு இதில் வைக்கிறதுலேயும் ஒரு சூட்சுமம் இருக்குங்க. பெரிய தட்டு எடுத்துகிட்டு அதில் நாலே நாலு கல்கண்டு ஓரமாக அதை வைக்கக்கூடாது. சின்ன தட்டில் நிறச்சி வைக்கலாங்க. பெரிய தட்டில் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எதை வச்சாலுமே நிறச்சி வைக்கணும் அப்படின்னா சின்னதாக அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? நம்ம ஸ்டீல் பாத்திரம் கூட வச்சுக்கலாம். அது ஒரு சிலர் சொல்கிறாங்க ஸ்டீல் பாத்திரம்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா காப்பர் பாத்திரத்தில், இல்லைனா வந்து பித்தளை பாத்திரத்தில் எதுலையாவது வச்சுக்கலாங்க. இன்றைக்கி அப்படி தான் நான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து ஒரே ஒரு அபிஷேகம், சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுடரும் ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் பொடியும் போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. தினமுமே அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. நான் தினமுமே பண்ணுறதில்ல. முன்னாடியெல்லாம் வாரத்துக்கு ஒரு தரம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பஞ்சமிக்கு பஞ்சமி அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் பீரியட் ஆகிட்டீங்க, இல்லை செய்ய முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுச்சு அப்படின்னா அஷ்டமியில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அஷ்டமியில் கூட வராகி அன்னை வழிபாடு ரொம்ப ரொம்ப சால சிறந்ததுங்க. ஸோ நீங்கள் பஞ்சமியில் முடியல அப்படின்னா அஷ்டமியில் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு டைம்லையும் பண்ணுவேன்னா இன்னுமே விசேஷங்க. இன்றைக்கி அழகாக அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். இவங்களை வந்து உக்கிரமான தேவதை அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாது. நம்ம என்னவா பார்க்குறோமோ அதுவாக தான் நமக்கு காட்சி தருவாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களை வந்து நானும் மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் அந்த ரெட் கலர் வந்து சிட்டி காஜலுன்னு சொல்லுவாங்க, குட்டி வளையல். இதில் வந்து நூற்றி எட்டு இருக்குங்க. அந்த சிட்டு காஜில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே மல்லிப்பூ கொஞ்சம், அதுக்கு மேலே சாமந்தி வச்சுட்டு பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. அப்படியே கொள்ளை அழகுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அழகாக இருக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்ததுங்க. எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு சிலர் வந்து சிலை இல்லை, என்கிட்ட ஃபோட்டோ இல்லை, வராகி அன்னை வழிபாடு நாங்கள் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சிலை வச்சுருக்கணும், ஃபோட்டோ வச்சுருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. இப்போ வந்து நிறைய பேருக்கு வராகி அன்னையை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஒரு சில பேருக்கு இப்போ நூற்றுக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் பேருக்கு வந்து வராகி அன்னை யார் அப்படின்னு தெரியுது. ஒரு பத்து பர்சன்ட் பேர் தெரியல. எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன புது புது சாமியெல்லாம் வந்து இறக்குறீங்க அப்படின்னு சொல்லி. இவங்க வந்து புது சாமியெல்லாம் கிடையாதுங்க. இவங்க ராஜராஜ காலத்திலே இருக்கிற ஒரு சுவாமி தான் இவங்க. இவங்களை பற்றி நிறைய தெரியாமல் இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்க உக்கிரமான தேவதை, இவங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றதுனால கோவிலில் மட்டும் தான் போயிட்டு இவங்களை வழிபாடு செய்யணும். இது மாதிரி சில வழிமுறைகள் வராகி அன்னை வழிபாடு செய்யறதுக்கு இருந்ததுங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சு ஃபோட்டோ வடிவிலும் சிலை வடிவிலும் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்போ வராகி அன்னை வழிபாடு சிலை வடிவிலும் செய்கிறாங்க, ஃபோட்டோ வடிவிலும் செய்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் எந்த தவறும் இல்லை. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துட்டு ஐந்து முகமாக எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஐந்து முகம் மண் அகல் விளக்கு நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வராகி அன்னைக்கு வந்து ஐந்து அப்படின்ற எண்ணிக்கை ரொம்ப சிறந்ததுங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது தீபத்துக்கு அடியில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த விளக்கு வச்சு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. கௌலி சொல்லுது உங்களுக்கு கேட்டுதா என்னன்னு எனக்கு தெரியலங்க. கௌலி சத்தம் போடுது அப்படின்னா வந்து வீட்டில் தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவும் வராகி அன்னை பற்றி பேசும்போது சத்தம் கொடுக்கறது வராகி அன்னையாக கூட இருக்கலாம் மேபி. ஸோ இந்த மாதிரி கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். அதாவது வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது நம்ம திருப்திக்காக நாம் செய்கிறது, மற்றவங்களுக்காக செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே அவங்களுடைய அனுமதி இருந்தால் தான் அவங்கள வழிபாடு செய்ய முடியும். இது வந்து என்னுடைய ஆணித்தரமான கருத்து, இது என்னுடைய கருத்து மட்டும்தாங்க. ஸோ வராகி அன்னை வழிபாடாக இருந்தாலும் சரி, பிரத்யங்கரா தேவி வழிபாடாக இருந்தாலும் சரி, காளி தேவி வழிபாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் விருப்பப்பட்டாலும் அவங்கள வழிபாடு செய்ய முடியாது. அவங்க விருப்பப்பட்டால் தான் அவங்கள நாம் வழிபாடு செய்ய முடியும். இப்போ என்கிட்ட சிவப்பு கலர் திரி ரொம்ப விசேஷம். நாலு சிவப்பு கலர் திரி தான் இருக்குது. அதுக்காக நான் வந்து ரொம்ப ஐயோ நாலு தான் சிவப்பு கலர் திரி இருக்குது என்ன பண்ணுறது அப்படியெல்லாம் கவலைப்படலைங்க. ஒரு வெள்ளை கலர் திரி போட்டு நாலு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. இப்போ அழகாக ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தாங்க. என்னுடைய வழிபாட்டு முறைகள்லாம் பெரும்பாலுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் இருக்கும். என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுப்பேங்க. எனக்கு நெய்வேத்தியம் பால், பானகம், மாம்பழம். இப்போ சீசன் அப்படின்றதுனால மாம்பழம் வச்சுருக்கிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு முதல்ல நிலவாசல தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றிக்கணுங்க. இது வந்து பட்ரோஸ் நம்ம தொட்டியில் பூத்துருக்குங்க. நான் வந்து கற்பூரவள்ளி இலை கட் பண்ணுறதுக்காக போயிருந்தேன்னா அப்போ இந்த பட்ரோஸ் ரொம்ப அழகாக இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து கற்பூரவள்ளி இலை மேலே வச்சு கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு கிராம்பு வச்சு தான் கற்பூர ஆரத்தி காட்ட போகிறேங்க. இது வராகி அன்னைக்கு தான் காட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. விநாயகருக்கு காட்டலாம். எல்லா தெய்வத்துக்குமே வந்து இந்த ஆரத்தி நாம் எடுக்கலாங்க. முன்னாடி வீடியோஸ்லாம் நான் வந்து இந்த கற்பூரவள்ளி இலை மேலே கற்பூரம் வச்சு நான் ஆரத்தி காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து நம்ம நம்ம தொட்டியில் அந்த செடி வளர்ந்துட்டு வருதுங்க. அதனால் இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பெரும்பாலும் நான் வந்து விநாயகர் வழிபாடுக்கு கற்பூரவள்ளி இலை தாங்க பயன்படுத்துவேன். கற்பூரவள்ளி இலை ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நல்ல பயனை நமக்கு தரக்கூடியது. இதை வந்து கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வேற ஊரில் வேற பேர் கூட இதை சொல்கிறாங்க. இது நமக்கு கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது அப்படின்னா இதை பச்சையாகவே எடுத்து அப்படியே நம்ம கழுவிட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது கூட கொஞ்சம் மிளகு, சீரகம், இந்த கற்பூரவள்ளி இலை போட்டு கொதிக்க வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த காஃபு, ஃபீவர் இருந்தால் கூட சரியாயிடுங்க. நாங்களாம் இதை வெறும் வாயிலே எடுத்து சாப்பிட்டுடுவோங்க. இப்போ இதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் பச்சை கற்பூரம் நுணுக்கி வச்சுருக்குறேங்க. கட்டியே வச்சோம் அப்படின்னா சீக்கிரத்தில் எரியாது, அந்த கிராம்பு எரியாது அப்படின்றதுனால கொஞ்சம் நுணுக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. வராகி அன்னையை மனமுருகி நாம் வந்து அவங்களுடைய பேரை சொல்லி வழிபாடு செய்யலாம், அவங்களுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி சொல்லி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய துன்பங்களாக இருந்தால் கூட சுலபமாக விலகிவிடும் அப்படின்றத நம்பிக்கைங்க. பஞ்சமி திதியில வராகியை கும்பிட்றவங்க ஒருபோதும் ஏமாந்தது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க கேட்ட வரத்தை இல்லைங்க, நீங்க கேட்காத வரத்தை கூட நிச்சயமா வராகி அன்னை கொடுத்துருவாங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனசுக்குள்ள வராகி அன்னை நினைச்சி கண்ணீர் மல்கி நீங்க என்ன கேட்டாலுமே அதை வந்து கண்டிப்பாக கொடுத்துடுவாங்க. மனம் ஃபுல்லாக வராகியை நிறுத்தி ரெண்டு கைகளை கூப்பி வராகியை கும்பிட்டுக்கிட்டே உங்களுடைய கஷ்டங்களை வராகி அன்னைக்கிட்ட நீங்கள் சொல்லலாங்க. நிறைய பிரச்சனைகளை கூட வராகி தாயிடம் முறையிடலாம், தப்பு கிடையாதுங்க. அவங்க வந்து அன்னை போல நம்மளை மதித்து நம்மளுடைய குறைகளை தீர்த்து வைப்பாங்க அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இருந்தாலும் இந்த பஞ்சமி திதியில ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை விட்டு போகணும் அப்படின்றதுக்காக பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. இப்போ தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் போகணும், கடன் போகணும், நம்மளுடைய நோய் தீரணும், இது மாதிரி எது நம்மளை விட்டு போகணுமோ அது போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அதுவே வளர்பிறை அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ, ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வரணும், இல்லை கல்யாணம் நடக்கணும், இல்லை வந்து கோர்ட்டு கேஸில் ஏதாவது பிரச்சனை இருந்ததா அது தீரணும், இந்த மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு தேய்பிறை பஞ்சமி திதியில் என்னோட கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு வாரம் தொடர்ந்து அதே பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. இப்போ வளர்பிறை பஞ்சமியில் நான் வந்து இடம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து அஞ்சு வாரம் என்ன முதல் வாரத்தில் என்ன பிரார்த்தனை வச்சோமோ அதே பிரார்த்தனை அஞ்சு வாரம் வைக்கணுங்க. இந்த முறையில் அதாவது வளர்பிறையும் தேய்பிறையும் ஒன்றா போட்டு குழப்பிக்க கூடாதுங்க. இதுக்கும் அதுக்கும் நம்ம ஒரே பிரச்சனையை சொல்லி நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. இது மா இது மாத்திரம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க, ஏற்றலாம், ஒரு தவறும் கிடையாதுங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க. நான் பெரும்பாலும் தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றுறது இல்லைங்க. ஒரே ஒரு தரம் தான் தேங்காய் தீபம் ஏற்றினேன். அதுக்கப்புறம் என்னவோ அது எனக்கு தோணலை. இந்த பஞ்சமுக தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. வராகி அன்னைக்குரிய மந்திரம் சொல்லி வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், வராகி அன்னையோட மூல மந்திரம், இந்த மாதிரி வராகி அன்னையோட மந்திரங்கள் மனப்பாடமாக தெரியும் அப்படின்றதுனால அந்த மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இன்றைக்கி என்னென்னா தேய்பிரையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும். உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதில் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்குங்க. அந்த பிரச்சனை உங்களை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வராகி அன்னைக்கிட்ட இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தாங்க. ஓம் ஸ்ரீ புயல் நங்கை வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஓம் ஸ்ரீ புயல் நங்கை வாராகி தாயே நமக அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளுக்கு வந்து இந்த இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தூரம் சொல்லி, அதாவது என்ன பிரச்சனை தீரணும்னு சொல்லி நம்ம வராகி அன்னைக்கிட்ட நம்ம முறையீடு செஞ்சோமோ அந்த பிரச்சனையை புயல் வேகத்தில் வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இது இன்னைக்கு சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் வராகினை தினமுமே வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் கூட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வராகி அன்னைக்கிட்ட முறையிடலாங்க. எந்த தவறுமே கிடையாதுங்க. இப்போ வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த க கற்பூரவள்ளி இலையில நம்ம ஏற்றி வச்சுருக்கிறோம், எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, கிராம்பு பச்சை கற்பூரம். இதை வந்து வீடு ஃபுல்லாக காட்டலாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் கூட அதில் சேர்த்துக்கலாம். அது எரியறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து வீடு ஃபுல்லாக கூட சுற்றி வரலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. பொதுவாகவே வந்து அந்த கற்பூரவள்ளி இலை நல்ல நீர்த்தன்மையோடு இருக்கும். நசுக்குனா கற்பூர வாசனை வருங்க. அதோடு சேர்த்து இந்த கிராம்பும் பச்சை கற்பூரமும் எரியும் போது நல்ல ஒரு வாசம் வருங்க. நீங்கள் ஏற்கனவே ஏற்றிருந்தீங்களா ஓகே, இல்லை இதுவரையும் ஏற்றுனதில்லை அப்படின்னா ஒரு தடவை ஏற்றி பாருங்கள். இதுக்கு அஞ்சு இலை தான் வேணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரே ஒரு இலை கிடைச்சிது அப்படின்னாலும் அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு கிராம்பு வச்சு தீபம் ஏற்றி பாருங்கள். ஒருவேளை எங்களுக்கு இந்த இலையே கிடைக்கலனாலும் பிரச்சனை கிடையாதுங்க. இது கிடைச்சதுன்னா நீங்கள் பத்திரப்படுத்தி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இது சும்மாவே வளர்ந்துடுங்க. ஒரு கிளையை கொண்டு வந்து சும்மா மண்ணில் அப்படி நம்ம ஊனி வச்சோம் அப்படின்னாலே அழகாக வளர்ந்துடும். இதுக்கு நம்ம பெருசாக வந்து இதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. சும்மா நட்டு வச்சாலே வந்துடுற செடி தாங்க இந்த கற்பூரவள்ளி இலை. உங்களுக்கு கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட தினம் ஒரு இலை கற்பூர ஆரத்தி காட்டுவீங்களா, அது அந்த கற்பூர ஆரத்தியில் இந்த இலைக்கு மேலே கற்பூரமும் கிராம்பும் வச்சு தீபத்தை ஏற்றி வீடு ஃபுல்லாக காட்டுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மந்திரம் ஓம் ஸ்ரீ புயல் நங்கை வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வராகியை வீட்டுக்கு அழைச்சி வேண்டிய வரங்களை கேட்டால் நீங்கள் கேட்ட வரம் ஒரே நாளில் கிடைக்கிற அதிசயத்தை கூட பார்க்கலாங்க. நீங்கள் சின்ன விஷயமா கேட்குறீங்க அப்படின்னா ஒரே நாளில் கூட நடக்கலாம். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. பொதுவாக திங்கக்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்குரியது, சந்திர பகவானுக்குரிய நாள். இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் போது புயல் வேகத்தில் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க.
இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நைவேத்தியெல்லாம் காமிச்சிட்டு நம்ம குங்குமமும் திருநீரும் இட்டுக்கணுங்க. எப்போவுமே குங்குமம் நெத்தியில் இட்டுக்கும் போதும் மாங்கல்யத்தில் வச்சுக்கும் போதும் ஓம் ஸ்ரீ ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி வச்சுக்கோங்க. அதே போல் திருநீறு நெத்தியில் வைக்கும் போதும் எப்போ வச்சாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, திருநீரை நெத்தியில் வைக்கும்போது
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மந்திரத்தை சொல்லி திருநீரை நெத்தியில் வச்சுக்கோங்க. இப்போ வராகி அன்னை வழிபாடு செய்கிறோம், திருநீரை இந்த மந்திரத்தை சொல்லி வச்சுக்கலாமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எப்போ குங்குமம் வச்சாலும் மகாலட்சுமி தாயாரை நினச்சி குங்குமம் வச்சுக்கோங்க. திருநீரை நெத்தியில் வைக்கும்போது முருகப்பெருமானை நினச்சி வச்சுக்கோங்க. நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான் இவங்களுக்கு வந்து நான் பானகம் கொடுக்குறது, பால் கொடுக்குறது அப்படின்றத வீடியோ எடுக்கிறேங்க. இது வந்து நிறைய பேசு பொருளாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து போடாமல் இருந்தேன் கொஞ்ச நாளாக. கொஞ்ச நாளாக இல்லை, ரொம்ப மாதமாகவே போடாமல் இருந்தேன். இப்போ என்ன பண்ணலான்னா, இது நம்ம பூஜை, நாம் வந்து இஷ்டப்பட்டு இதை வந்து நம்ம அன்னைக்கு நாம் கொடுக்குறோம். இதை நாம் நம்பினா போதும், மற்றவங்க நம்பணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்றதுனால தான் இப்போ வீடியோ எடுத்துக்கிறேங்க. நிறைய பேர் இப்போ வராகி அன்னை சிலை வச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொடுத்து பார்த்து அவங்க வந்து அனுபவபூர்வமாக அதை ஒத்துக்கிறாங்க. இதை பற்றி தெரியாதவங்க தான் வந்து இது ஃபேக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது ஃபேக்கோ ஃபேக் இல்லையோ அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் வந்து திருப்தியாக எனக்கு பூஜை பண்ணேன். நான் பண்ண பூஜை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்றத இந்த பானகமோ பாலோ கொடுத்து நான் வந்து என்னை வந்து நான் திருப்திப்படுத்திக்கிறேங்க, அவ்வளோதான். இந்த பச்சை கற்பூரம் கிராம்பு வச்சு எரிச்ச இலை இருக்குது பார்த்தீங்களா, கற்பூரவள்ளி இலை. இதை ஒரு நாள் ஃபுல்லாக பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாங்க, அவ்வளோதான். இப்போது பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வெளியேவும் சரி வீட்லேயும் சரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, வெளியே வந்து யாருமே நம்மளால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வராகி அன்னையை மனசில் நினச்சிட்டு
ஓம் ஸ்ரீ புயல் நங்கை வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு ஒரு மூணு தரம் சொல்லுங்க. வராகி அன்னைய மனசுல நினச்சி ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கிட்டா போதுங்க. புயல் வேகத்தில் வராகி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க ஓடோடி வந்துடுவாங்க. வராகி அன்னைய நேரடியாக வர மாட்டாங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து காப்பாற்றுவாங்கங்க. இதை மனசில் வச்சுக்கோங்க. எப்போவுமே பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட வராகி அன்னையை மனசில் முன்னாடி நிறுத்தி ஆத்மார்த்தமாக இந்த மந்திரத்தை ஒரு மூணு தரம் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு வராகினி வருவாங்க. இது நிறைய பேருக்கு நடந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் செய்த பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.